Karthigai Deepam சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. ஐஸ்வர்யா வந்து டாக்டர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மாவும் அருணும் என்ன ஆச்சுன்னே தெரியலையே, எதுக்குமா இப்போ வந்திருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் கிளாரிஃபை எல்லாம் இருக்குப்பா, அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது செக் பண்ணிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து டாக்டர் வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஐஸ்வர்யா வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. ஏன் இப்படி சங்கடப்பட்டுட்டு இருக்கீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்துட்றாங்க. அவங்களுக்கே டவுட் ஆகிடுது, என்னடா அது, அந்த அம்மா வந்து 5 மாதம்னு சொன்னாங்க, கடைசியில் பார்த்தா எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தானே தெரியுது. திருப்பி ஒரு வாட்டி கிளாரிஃபிக்காக பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க, அவங்களுக்கே எதுவும் தெரியல போல இருக்குது. ஏமா ஏற்கனவே வந்து நீங்கள் யார்கிட்ட வந்து செக் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அந்த பேப்பர்லாம் வச்சுருக்கீங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் எடுத்துகிட்டு வரலையே டாக்டர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் என்ன ஆச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டு தான், எனக்கு முன்கூட்டியே வந்து எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யா இப்போதைக்கு அத்தை காலில் விழுவுறதை விட இவங்க காலில் வந்து விழுந்துருவோம், அப்படி இருந்தால் தான் நிச்சயம் அத்தைக்கிட்டேயும் அருண்கிட்டேயும் மாற்றி சொல்லுவாங்க. ரியா நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தா நமக்கு அவள் கை விட்டுட்டா, இப்போ என்ன பண்ணலாம் டாக்டர், என்னை மன்னிச்சிருங்க, நான் எங்கள் அத்தையும் எங்கள் ஹஸ்பண்டையும் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா. என்னம்மா ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன்னு அவ்வளோ அசால்ட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்கேன், என்னோடய வாழ்க்கைக்காக தான் இது மாதிரி பண்ணேன், சின்ன சின்ன பொய் சொன்னிட்டு இருந்தேன்னா இப்போ இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்து வந்துருச்சு, என் குடும்பத்தில் என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நான் வந்து இது மாதிரி சொன்னேங்கிற மாதிரி அந்த இதில் பொய் பொய்யாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அபிராமியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அபிராமி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லலாமா இல்லை வேணாமா? டாக்டர் நீங்கள் என் வாழ்க்கையை வந்து காப்பாற்றி ஆகணும், நான் உங்கள் பொண்ணாக நினச்சி இந்த பொய்யை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா அது, டாக்டர் வந்து இன்னமும் சொல்லலை, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ? அப்படியெல்லாம் இருக்காதுப்பா, அந்த முருகர் நம்மளை கைவிட்டுற மாட்டாங்கன்னு அபிராமி அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து மருத்துவர் வந்து வெளியில் வந்து வராங்க. அப்பாடா டாக்டர் வந்து மனசு வந்து மாறிட்டாப்புல, எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமாகவே சொல்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா மருத்துவரை பார்த்தோன்னு வந்து கேட்குறாங்க, நீங்கள் பார்த்தீங்களே எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, ரொம்ப நேரம் ஆச்சு. ஆமாம் ரொம்ப நேரம் ஆகதான் செய்யும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அப்பாடா ஃப்ளோவில் தான் வந்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவை இதுக்கு முன்னாடி யாராவது செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அச்சச்சோ என்னடா அது நமக்கு ஆப்பு வைக்கிற மாதிரியே பேசுகிறாங்க, என்ன சொல்கிறீங்க? இல்லை நான் இப்போ தான் முத முதல்ல ஐஸ்வர்யாவை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி, எதுவுமே இல்லை, என்ன சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையே. ஐஸ்வர்யா வயிற்றுல எதுவுமே இல்லை, செக் பண்ணி பார்த்துட்டேன், அவங்க உங்களை இத்தனை நாளாக வந்து ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. மருத்துவர் இதை சொன்னோன்னு அந்த பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அப்போனா இதுவும் ட்ராமா தானா, உன் மேலே அன்பு பாசம் கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஆனால் அதுவும் பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு. அம்மா இவளெல்லாம் மன்னிக்கவே கூடாதுன்னு அருண் அங்கே இருக்கும்போது இதெல்லாம் கேட்டு ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்காங்க. அப்பான்னு பார்த்து அபிராமி அம்மா கேட்குறாங்க, என்ன உனக்கு பிடிக்கல, பொய் சொல்லிட்டேன், அருண் என்னடி பாவம் பண்ணா, அவனையும் போட்டு ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்க இத்தனை நாளா அப்படின்னு நம்ம அபிராமி அம்மா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இது எல்லாம் பண்ண சொன்னது யார், உன் அம்மா தானே அப்படின்னு சொல்லும்போது உங்கள் அம்மா வரப்போ எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அப்போனா நீங்கள் தீபாவை வந்து பிரச்சனையாக்கி வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் உங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே வந்தாங்க. உங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே வரத்துக்கு உனக்கு காரணம் தேவைப்பட்டுச்சு, அதுக்கு தான் உங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து நம்ம அபிராமி அம்மா கேட்டோன்னே அவங்களுக்கு என்ன பொண்ணு ஏது பொண்ணு தெரில. நம்ம ஐஸ்வர்யாவுக்கு பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியெல்லாம் இல்லாத நீங்கள் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருந்தீங்களா, அதனால தான் இது மாதிரி சொல்லி உங்கள் மனசை வந்து காயப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சீ வாயம் மூடு, நீ எல்லாம் இப்படி வந்து பொய்த்தனமாக பண்ணிவிட்டு இப்போ என்னமோ எனக்காக சொன்னியா? அருண் வந்து சொல்கிறாங்க, இவள்கிட்ட என்னமா பேச்சு, இனிமேட்டு இவளை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது, இனிமேட்டு இவளுக்கு எனக்கு சம்மதமே கிடையாது, ஒரு துளி கூட இவ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி அருண் முடிவெடுக்க.